அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம இன்றைக்கி குமாரபாளையம் சைட்டுக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து basement belt கான்கிரீட் வந்து போட்டோம். அந்த பெல்ட்டு கான்கிரீட் போடும்போது என்னென்ன விஷயம் கவனிக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் வந்து cube டெஸ்ட்டுக்கு வந்து சாம்பிள் எடுத்துருக்கிறோம். ஒரு 6 cube sample எடுத்துருக்கிறோம். அதை பற்றியும் ரிட்டன் வாலுக்கு ஷீட் அடிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றபடி ஓவரால் சைட்டில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றியும் வீடியோ எடுத்துருக்கோம். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோ போகலாம். இன்றைக்கி வந்து பேஸ்மெண்ட் பெல்ட்டும் காம்பவுண்டோடைய பெல்ட்டும் ஓரளவுக்கு முடிச்சிருக்க அளவுக்கு வந்து காம்பவுண்ட் பெல்ட்டும் பேஸ்மெண்ட்டில் வந்து கம்ப்ளீட் அந்த முன்னாடி நம்ம எழுப்பியிருந்த எல்லா பெல்ட்டும் இது வந்து ஏற்றிட்டோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா இறங்கி இருந்திருக்கோம். இப்போ வந்து இதை ஏற்றி இதையும் கனெக்ட் பண்ணி இதுக்கும் பெல்ட் அடித்தாச்சு. சைடெல்லாம் வச்சாச்சு. லைன் பக்கத்துக்கு நூல் கட்டியிருக்கிறாங்க. 6 இன்ச்சு உயரம் தான் இருந்தாலும் ஒரு தடவை நூல் பார்த்துக்கிட்டா உள்ள வெளில இல்லாமல் இருக்குதான்னு உறுதிப்படுத்திக்க முடியும். காங்கிரீட் மிஷின் எல்லாம் கொண்டு வந்தாச்சு. மூட்டையெல்லாம் எடுத்து ஷிஃப்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சார், அந்த கல்வெட்டு மட்டும் இருக்குங்க சார்.
மூணாவது சீட்டு கல்லுக்கிட்ட பாருங்க மிஸ்ரே, மூணாவது கல்லுக்கிட்ட பாருங்க, வெளில வர மாதிரி இருக்கு. இங்கேருந்து மூணாவது கல் என்ன வாங்க, மூணாவது கல் என்ன வாங்க, என்ன வாங்க. அந்த இடத்துல வெளில வர மாதிரி இருக்குது பாருங்க, கொஞ்சம் வெளியில் வர மாதிரி இருக்குது. நல்லா நல்லா பின் இருக்கு அந்த இடம். அந்த இடத்துல கம்பி இருக்கா? கம்பி போட்டிருக்கீங்க, கல் வைக்கல, அதான் உள்ளே இருக்குது. கட்டு கம்பி போட்டு ஈத்ததில் அதுக்கு அடுத்தது பெண்டு. சரி, இங்கே வாங்க, அடுத்தது வாங்க. சரி பாருங்க.
அப்படிங்க.
சரி, ஓகே ஓகே ஓகே. சரிப்பா சரிப்பா, சீட்டு தான் லேசாக பண்ணிட்டு அந்த வடக்கால ஓரம் காட்டுங்க போங்க.
அதை கொண்டு அப்படியே கொண்டா
இந்த சீட்டு வெளில தள்ளுப்பா. நான் நூல் வச்சுருக்கிறதுக்காக. இல்லை இல்லை, நான் வச்சுருக்க நூல் தான் கரெக்டு. நூலுக்காக வெளில தள்ளுப்பா.
கொஞ்சம் நூல் விடுங்க சார்.
ஆனந்த, நீ அந்த அந்த பீமுக்கு
தள்ளு.
அப்பதான் ஒரு இங்கிருந்து தள்ளி எப்படி போகும்? அது மேலே எந்த பீம் வச்சுட்டு
இங்கேருந்து போடணும்.
வரேன் இரு, வரேன் இரு, வரேன்.
ஓகே.
விடு விடு, கைடு கைடு முதல்ல பாருங்க மிஸ்ரே.
கையெடு ஆனந்த் என்ன ஒரு
வெளியே போகணும் சார்.
கொஞ்சம் வெள்ளத்தில் இருந்த லேசாக லூஸ் பண்ணு.
சார்
வெளில போகணும் தான்.
ஆ ஓகே. ஏன்பா இதில் ஏறுறீங்க? ஆ
அந்த மூளை மட்டும் போகணும்.
அதை மட்டும் சரி பண்ணுப்பா, ஓடுப்பா.
இதை கீழே அதான் நூலில் அமுக்குது பாருங்க கோபாலண்ணே.
போடலாம்.
சரி ஓகே, இது ஓகே. ஆ அப்படியே இங்கே வந்துருங்க. கொஞ்சம் நவருங்க
பாருங்க சார், அப்படியே
மேஸ்திரி. கால் எடுங்க, கால் எடுத்துட்டு நவருங்க.
லைட்டாக கொஞ்சம் நிமிரம் கோபாலண்ணே, லைட்டாக கொஞ்சம் நிமிரம்.
அந்த மூணாவது கல் ஜாயிண்ட்டு லேசாக கிழக்க வரணும் பாருங்க.
சார் கூப்பிட்றாங்க பாருங்க மேஸ்திரி.
அந்த இடம், அந்த இடம் லேசாக வெளில போகணும். ஆ அந்த இடம் தான். ஆ அதான் அது மாதிரி வைங்க. இந்தாண்ட கையை, இந்த கையை, இந்த கையை, இந்த கையும் போகணும். ஆ அப்படியா? கொடுங்க. ஆ ஓகே. அப்படியே என்ன வருங்க, அடுத்த சீட்டு உள்ளே வரணும். அந்த கட்டுக்கிட்ட அந்த அந்த காலத்துக்கு அடுத்து கட்டு போட்டிருக்கு பாருங்க அந்த இடத்துல. அதுக்கு அடுத்து கட்டு கம்பி கட்டணும், கம்பி கட்டியிருக்குல்ல அது கால்கிட்ட. அதான் அதான் அந்த கால்கிட்ட தான். அதான் அதான் நிற்கிற இடத்துல அதான் உள்ளே வரணும். இங்கே போகணும். சீட்டு பெண்டு, சீட்டு பெண்டு, சீட்டு பெண்டு விட்டுருங்க. அப்படியே ஆனந்த கொஞ்சம் காலை முட்டியை மடக்க கையெடு. ஆ மீதியெல்லாம் ஓகே, வந்துருங்க. அப்படியே வரேன் இருங்க.
அதாவது நூல் எங்க வெளில தூக்கி விடுறான். எவனா கட்டி விட முடியும்? இவ்வளவு உள்ள மாதிரி வர்றான். ஏங்க சீட்டுக்கு வெளில
தான் ஆணி போயிட்டு
இது ஃபுல்லாகவே ஓகே.
1.5 இன்ச்சு வெளில வந்து.
ஆ, இது ஓகேங்க சார்.
இது ஓகே ஓகே ஆயிடுச்சு.
கீழே அந்த குழியில்.
நடந்து நடந்து எல்லாம்
ஆ, அது அங்கே அங்கே போங்க. கண்ணே கோபாலே,
இந்த பீஸை தாண்டி அடுத்த சின்ன பிட்டு கோபாலே, அந்த பிட்டு உள்ளே தள்ளுங்க.
நான் அந்த பெட்டு அதை மட்டும் தள்ளிங்கன்னா வேலை முடிஞ்சது. ஆ ஆ அதாங்கண்ணே, அந்த சீட் மட்டும்.
ஆ, அந்த இது மொத்தமாக அந்த சீட்டை
இந்த பக்கம் வந்துங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
அது
ஒரு பீஸ் பீஸ் கொடுங்கண்ணா.
மொத்தமாகவே சீட்டே வரணும். இந்த கையை இழுங்க, கட்டுக்கம்பி போட்டிருக்கல, இந்த கையில் போட்டு இழுங்க, வந்துடும்.
வடக்கு தள்ளலாம் இல்லை அப்படி
வட பக்கத்தை இழுங்க. ஆ,
இல்லை. ஆ, ரெடி ரெடி, ஆச்சு ஆச்சு, அவ்வளோ ஆச்சு. ஒரே ரெண்டே நிமிஷம்.
இன்னொரு கவர் பிளாக் இருக்குது பாருங்க.
இன்னொன்று எடுங்க, இன்னொன்று எடுங்க.
ஆ, இழுங்க இழுங்க, வைங்க, கவர் வைங்க.
கொஞ்சம் கொஞ்சம் எடுங்க. ஆ, அப்படி. ஆ ஆ
அவர் மற்ற சீட்டு தான் போயிட்டு தான் வருவாரு.
கூப்பிட்டு சொல்லுங்கள், வாங்கன்னா வந்துடுவார்.
ஓ வா,
மேஸ்திரி கையில பத்தினா பின்னாடி வடிவேலு படத்துல இது சாணம் பிடிக்கிறதுக்கு ஒடிச்சு கட்டிருப்பான்ல, ரோஸ் கலர் ரோஸ் போட்டு போதோம்ல.
தொழில் இறங்கிட்டா வேட்டியாவது வேட்டியாவது.
ஆ ஆ, அந்தான கையை, இந்த கையை ஓகே, அந்த கையை வந்துருச்சு, ரிட்டன் வந்துருச்சு.
கண்ணு அந்த கை. ஆ வருது, வந்துருச்சு வந்துச்சு. அண்ணா அண்ணா அண்ணா, அந்த முட்டை எடுத்து கீழே விடுண்ணா. சீக்கிரம் வேலையை ஏன்னா தடுமாறுறீங்க. ஒரு 2 செகண்ட் முடிக்கிற வேலையை ஒரு முட்டை எடுத்து கீழே கொடுத்து வச்சு அழுத்துங்கண்ணா.
அது இருந்த முட்டை தள்ளிட்டு இருக்குல்ல.
அண்ணா, இந்த பக்கம் ஒரு முட்டை எடுத்து ஒரு அழுத்து அழுத்துங்கண்ணா, வேலையே முடிஞ்சது.
ஓகே
இந்த கை வரணும். ஆனந்த் கால்கிட்ட.
இங்கே வரணுமே. ஆ
ம். ஆ, இந்த கை இழு ஆனந்த். ஆ, வருது பாரு.
ஆ அப்படி இருக்குண்ணே.
நம்ம சைட்ல காங்கிரஸ்
ஆ, ஓகே ஓகே ஆயிடுச்சு.
ஆ ஓகே.
அந்த கடைசி வெளில வரணும், கடைசி ஜாயிண்ட்.
ஆ, அந்த ஜாயின் மட்டும் வெளியே வரணும்.
ஆமாம்.
ம், தலை முட்டு ஒரு ஆள் தழுத்து, ஒரு அழுத்து. ஏய், இதுக்கு ஒரு
அந்த கடை தலை வந்து நீங்க.
ஆ, அந்த இடம்
வீர விளையாட்டு விளையாடக்கூடாது. அதை பாருங்க.
அந்தாண்ட பாதி. ஆ, அந்தாண்ட பாதி 4 அடி இந்த பக்கம்.
இந்த பக்கம் வட வர வட வர வட வர.
இங்கே வாங்க, இந்த சின்ன வீட்டுக்கு வாங்க.
சரி ஓகே விடுங்க. சரி ஓகே, அந்த சென்ட்ரல் லைன் தான், அங்கே வந்துடுறேன்.
அப்படியே நாங்கள் அந்த லைன், அந்த ஒரு லைன் தான் இருக்குது. கரெக்டாக தான் இருக்குதுங்க.
ஓகே தான்.
ஆ ஓகே ஓகே, அந்த ஒரு பிட்டு தான்.
இப்போ காங்கிரீட் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒரு 10 லோடு பக்கம் ஓடிட்டுருக்கு. என்ன பண்ண போகிறோம்னா cube எடுக்க போகிறோம். ஏற்கனவே எடுத்த கியூபுக்கானது உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன். cube ரிசல்ட் நல்லா தான் வந்திருக்கு. எங்களுக்கு வந்து M20க்கு 19.44 அந்த ரேஞ்சுக்கு பக்கம் ஆவரேஜ் கிடச்சிது 28 நாளில். ஏற்கனவே வந்து 4.5 பாண்டா கன்சிடர் பண்ணியிருந்தோம் சிமெண்ட்டை. இப்போ என்ன பண்ணுறோம்னா 4.5 பாண்டா வந்து சுருக்கி 4 ஆக்கிட்டு 4க்காக 8 12 தான் நாங்கள் இப்போ வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதுவும் நம்ம cube எடுத்து பார்ப்போம் அப்படின்னு இருக்கோம். ஜல்லியுமே டெஸ்ட் எடுத்தோம். ஜல்லிலையும் எங்களுக்கு கொஞ்சம் ஜல்லியோடைய சைஸு இதெல்லாம் கொஞ்சம் வந்திருக்கு, வித்தியாசம் வந்திருக்கு. ஜல்லியுமே மாற்ற சொல்லியிருக்கோம். விஎஸ்ஐ ஜல்லியாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால அதை பற்றின வீடியோ வந்து நம்ம அந்த ரிசல்ட் வச்சு பேசும்போது நம்ம எல்லாரையும் பேசலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இன்றைக்கும் நம்ம இந்த பெல்ட்டு காங்கிரீட்டில் வந்து சாம்பிள் எடுக்கிறோம். சேம் அதே மாதிரியே டெஸ்ட் எடுக்க போகிறோம். இப்போ 2 cube எடுத்து வச்சுருக்கோம். ஜல்லி ஒரு யூனிட் தனியாக இறக்கியிருக்கு. அந்த ஒரு யூனிட் ஜல்லியில் வர காங்கிரீட் இதில் 2 சாம்பிளும், ஏற்கனவே இருக்கிற ஜல்லியில் ஒரு 4 சாம்பிள் எடுத்து ஆறையுமே ஒரே நாளில் 24 கழிச்சு டெஸ்ட் எடுத்து பார்க்க போகிறோம். அதில் என்ன ரிசல்ட் வருதுன்னு அதையும் நம்ம இன்னொரு வீடியோ ஒன்று உங்களுக்கு பண்ணுவோம். இப்போ இது சாம்பிள் எடுக்கிறது எப்பயும் போல் இது வந்து 150 mmக்கு 150 mmக்கு 150 mm ஒரு 3 பக்கம் அளவு இருக்கிறது. இஞ்சில் பார்த்தோம்னா நம்மளுக்கு 6 அங்கலம் வரும். 6க்கு 6க்கு 6 இருக்கிற கியூப்பு. இதில் 2 2 அங்கலம் 3 3 லேயராக பிரிச்சுக்கிறோம். 35 தடவை நல்லா குத்தி விட்டு பேக் பண்ணுறோம். கரணை வச்சு சுத்தம் பண்ணி சரி பண்ணுறோம். காங்கிரீட் ஹேண்டில் பண்ணும்போது கரெக்டாக வந்து கொட்டினோடனே நல்லா பெரட்டி அள்ளி பேக் பண்ணணும். அதையும் நம்ம ஹேண்டில் பண்ண போகிறோம். தண்ணி இங்கே பதமான தண்ணி ஊற்ற சொல்லியிருக்கோம். எல்லாத்தையுமே இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணுவோம் அப்படின்னு இருக்கோம். இதை நம்ம உங்களுக்கு சாம்பிள் எடுத்துகிட்டு ரிசல்ட் வரும்போது கண்டிப்பாக வீடியோ போடுவோம். இதை எடுத்து வச்சு எடுங்க மிஸ்ரு. 2 இன்ச்சு 2 இன்ச்சு காங்கிட்ட.
நீங்க விட்டுருங்க.
நீ எண்ணெய் குத்துப்பா. 35 குத்து குத்து. போதும் போதும் இருக்கட்டும்.
போட்டுங்களா?
இதில் போடுங்க. 35ஆ?
5 5 கார்னர் கார்னர் 5 5 குத்துனா 5 5 போதும்ல.
5 5 சென்டரில் 5
4 5 20, சென்டரில் ஒரு 5 அடிச்சேன்.
பத்தாது.
பத்தாது.
35 35 35 ஸ்ட்ரோக்கு.
இன்னும் 10 குத்து போட்டு
ஆ ஆ
35 ஓகே.
ஆ 35. ஓரத்தில் 5 5 குத்திட்டு சென்டராக குத்தணும். எத்தனை?
போட்டாச்சு.
ஆ
நீங்கள் அதில் குத்தி
அது அதில் குத்துங்க.
4 கார்னர்லேயும் 5 5 தடவை.
ஆமாம் ஆமாம் சார்.
அது ஒன்றா மட்டும் எடுத்தா சரிங்க, சொல்லிடுறேன்.
போதும். ஓகே.
சரி. ஆ ஆ
ஆ போதும், இதை குத்தி விடுங்க. போதும் மிஸ்திரி, இதில் குத்துங்க.
சரிங்க, சரி சொல்லிடுறேன். சரிங்க, சரி.
இன்னும் கொஞ்சம் போட வேண்டியது.
இன்னும் கொஞ்சம் போட்டுருங்க மிஸ்திரி, ஃபுல்லாக போடுங்க, ஃபுல்லாக போடுங்க.
மூணாவது தானே இது?
இன்னும் கொஞ்சம் காயிண்ட் வாங்குங்க.
இன்னும் கொஞ்சம் போடுங்க.
ஆ தள்ளு, தள்ளு.
அதை கீழே குறையாம ஒரு நூல் மேலே இருக்கலாம் லூயிஸே, ஒரு நூல் மேலே இருக்கலாம், கீழே இறங்கக்கூடாது.
ஆ ஆமாம்.
ம்,
எத்தனை நாள் காங்கிரீட்?
வெறும் பாலாக எடுக்கிறார் பாரு காங்கிட்ட.
ஆ
ஏ ஜல்லியே இல்லை அதில்.
ஜல்லி ஜல்லி அந்த அது அதில் எடுங்க, கரெக்டாக எடுங்க.
இதான் மொத்தமாக இல்லைங்க கீழே இருந்து.
பெரட்டி இல்லை, பெரட்டி இல்லை, பெரட்டி கொடு.
எத்தனை நாள் காங்கிரீட்டுங்க சார்?
28 நாள், 8 நாள் கழிச்சு டெஸ்ட்டு.
20 ரெண்டுமே.
இல்லை மொத்தம் 6 cube போட போகிறோம். 6மே ஒரே இதில் எடுக்கலான்ட்டு. இறாம வைங்க, நேர் பண்ணி வைங்க பார்த்து.
இன்னும் கொஞ்சம் கூட போடலாம் போல. ஆ.
இப்போ வலிச்சிருங்க.
சொல்லிட்டுங்களா சார்?
ஆ வலிச்சிருங்க. இந்த இது இல்லையா சின்னதா?
ஓகே சார், கொஞ்சம் எடுத்துங்களா?
ஆ ஓகே.
கொஞ்சம் ஒன்றுன்னு ஓட்டுறேன், கொஞ்சம் உடனே.
இல்லை இப்போ 2 cube வந்து பார்த்தீங்கன்னா லோட்லேருந்து காங்கிட்டு கொட்டின உடனே பிரட்டி அள்ளி இதில் வந்து பேக் பண்ணியிருக்கோம். 3 லேயராக போட்டு ஒரு ஒரு தடவைக்கு 35 தடவை கம்பியால் நல்லா குத்தி விட்டு பேக் பண்ணியிருக்கோம். லெவலாக வச்சுருக்கோம் பாக்ஸையுமே. இதை வந்து 2 cube எடுத்தாச்சு. அடுத்து வந்து அந்த ஒரு யூனிட் ஜல்லி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏற்கனவே இருக்கிற ஜல்லியிலேருந்து ஒரு 4 cube இதே மாதிரி இன்டர்வல் வச்சு எடுக்க போகிறோம். அதையுமே வீடியோ எடுத்துப்போம். ரிசல்ட் எடுத்து உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ போடுவோம். சாம்பிளிங் இப்படி தான் எடுக்கணும், இது கரெக்டான மெத்தடு. சரி, காங்கிரீட் வந்து 2 பக்கமாக பிரித்து போட்டுட்ருக்கோம். அந்த பக்கம் ஒரு டீமு, இந்த பக்கம் ஒரு டீமு. காங்கிரீட் பிடிச்சி கொண்டு வந்து இங்கே கொட்டிட்டு இங்கே ஒரு ஸ்டேஜ் மாதிரி போட்டிருக்கோம். இதில் கொட்டி இதுலேருந்து அப்படியே அள்ளி விட்டு ஆளுங்களை வச்சுட்டு வாங்கி கொட்டிகிட்டு இருக்கு. வைப்ரேட்டர் 2 வைப்ரேட்டர் கொடுத்துருக்கோம். 2 பக்கமும் வைப்ரேட்டர் போட்டு பக்காவாக பேக் பண்ணிட்டு வராங்க. லைன் ஃபுல்லாக பக்காவாக ப்ராப்பராக பார்த்து கொடுத்தாச்சு. 2 cube வந்து சாம்பிள் எடுத்துருக்குறோம். இன்னும் ஒரு 4 cube sample எடுக்கணும்.
அப்படியே ஒத்து நேரம் நீ
இப்போ அடுத்த 2 cube ரெடி பண்ணியிருக்கோம். கம்பி எடுத்துகிட்டு வாங்க.
வச்சுட்டுங்க, ரெடியாக வச்சுக்கிறேன். இந்த வாங்க கம்பி வச்சுக்கிறேன்.
எடுத்தாச்சுங்க, வாங்க.
அடுத்த லோடு எதுவும் வர சொல்லி உங்களை
இல்லை இல்லை, இதான் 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 கொடுங்க.
ஆ போடுங்க.
நீங்கள் போடுங்க மிஸ்.
ஆ போடுங்க. ஏப்பா இன்னொரு சட்டி கொடு.
சரிங்க மிஸ், சரிங்க சரிங்க. நீங்கள் எடுத்துருங்க.
இப்போ குத்திடுங்க.
லாஸ்ட்டு போட்டாச்சு.
ஆ போட்டேன்.
மிஸ் இதை கொஞ்சம் ஜல்லி போடுங்க மிஸ்.
சரி ரெண்டு போட்டுங்களா?
ம்
நீங்கள் ரெண்டு எடுத்து வரேன்.
இந்த மாதிரி வந்து இப்போ 2 cube எடுத்திருக்கோம். ஃபுல்லாக காங்கிரீட் எடுத்து பக்காவாக 3 ஸ்டேஜாக பிரித்து நல்லா கொத்தி விட்டு பேக் பண்ணிட்டோம்.
அதான் அன்னைக்கு அந்த கல் பார்க்க போனோம்ல, அந்த அன்னைக்கு அந்த
ஆமாம் ஆமாம்.
அடுத்த 2 வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு இந்த காம்பவுண்டில் ஆரம்பிக்கும் போது நம்ம எடுத்துக்கலாம்.
ரெண்டெல்லாம் கொண்டு கட்டி கொடுத்து அப்படின்னு.
பில்டிங் பீமு மேக்ஸிமம் முடிஞ்சிச்சு. இந்த இடத்துல ஒரு 3 பீம் தான் பேலன்ஸ் இருக்குது. இது இந்த டவல்ஸ் வச்சதுனால பாத்ரூம் ஒன்று வருது, அந்த சாமி ரூம் ஒன்று வருது, அதுக்கான டவல்ஸு ப்ளஸ்ஸு ஸ்டேர் கேஸ்க்கான டவல்ஸ் விட வேண்டியிருந்ததுனால இந்த இடத்துல ஒரு 3 பீம் பேலன்ஸு.
மேலே வெயிடா நான் வாங்கடா, பயப்பட வாங்கடா. இதை குடுறா, வைப்ரேட்டர் குடுறா.
மற்றபடி எல்லாம் முடிஞ்சு ஒரு டீமை பிரித்து அந்த பக்கம் காயிண்ட் போட விட்டாச்சு.
நீங்க இறங்க, அதெல்லாம் ஒண்ணாகாதாங்க. அத்தனை பேர் கொண்டு வந்து இறங்கு. நீங்க பாகல் இது எப்படி கூட சுத்தி பார்க்க சுத்தி பார்க்க வராது.
இப்போ இது புதுசாக தான் எக்ஸ்டெண்ட் பண்ணோம். போன வீடியோவில் கூட சொல்லியிருப்போம், இதெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணி இதெல்லாம் ரெடி பண்ணது. இது பீம் வந்து ரீபாரிங் பண்ணலான்னு ட்ரை பண்ணி பார்த்தோம். அந்த பீம் அதில் சேரணும், இந்த பீம் இதில் சேரணும். ரீபாரிங்காக பாருங்கள், 14 mm பிட்டு போட்டு ஓட்டி பார்த்தோம். ஒரு 3 ஹோல்ஸ் தான் எங்களுக்கு கிடச்சிது. மீதி எல்லாமே கம்பி. எந்த இடத்துக்கு நேர் போனாலும் ஏதோ ஒரு இடத்துல கம்பி. ஏன்னா பீமோட எல் இருக்குது, காலமோடைய ராடு இருக்குது. சரி, அப்புறம் இப்போ வந்து என்னென்னா கம்பி தர்ற அளவுக்கு காங்கிரீட்டை சிப் பண்ணிவிட்டு இந்த பீமை எல் அடித்து உட்கார வச்சு வெல்டிங் பண்ணிடலாம் அப்படின்னு ஐடியா வந்துச்சு. இந்த காங்கிரீட் போய் அந்த காங்கிரீட்டோட சேர்ந்துடும். அதுக்கு வந்து 301 கெமிக்கல் வச்சுருக்கோம். அதை அப்ளை பண்ணி காங்கிரீட்டை சேர்த்து விட்றலாம், பிரச்சனை கிடையாது. அது பண்ணும்போது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். எங்கள் பில்டிங்கில் வந்து ஒரு டீமை காங்கிரீட் போட விட்டு காம்பவுண்டில் ஒரு டீமை பிரித்து விட்டாச்சு. 2 டீமாக பிரித்து போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதில் இந்த டீம் வந்து இந்த பக்கம் காம்பவுண்டோடைய இதில் வந்து காங்கிரீட் போட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இதை முடிச்சிட்டோம்னா இதுக்கப்புறம் வந்து நம்ம பைபர் மெஸ்ஸு போட்டு ஜாயிண்ட்டுக்கு மெஸ் அடிக்கணும். அடுத்தபடியாக பிட்டுமன் பெயிண்ட்டு பிட் ஃபிக்ஸ் அடிக்கணும். அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் ஒர்க் இருக்குது. இதெல்லாம் முடிச்சு தான் நம்ம இங்கே கிராவல் ஃபில்லிங் பண்ண முடியும். நான் இங்கே வந்து தண்ணி வந்து பார்த்திங்கன்னா மழை நாளில் வந்து ஈரப்பதம் மேலே ஈஸியாக ஏறக்கூடிய ஒரு பகுதி. ஒரு 5 அடி 6 அடியிலே வாட்டர் லெவல் நல்லா மேலே ஏறும். அதனால் வந்து நம்மளுக்கு டேம்னஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதால அதை தவிர்க்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், அந்த வேலைகளை நம்ம செய்கிறோம். இதே ஓட மாட்டேங்குது மிஷினு, அப்படியே பீஸ் பீஸாக தான் எடுத்துகிட்டு இருக்காரு. எப்படி காயின்ட்டு ஏறு இருக்கு பாருங்க, கம்பியை சுற்றி பேக்கிங்கு.
நல்லா ஆயிருக்கு.
கேப்பே இல்லை பாருங்க எங்கேயுமே. இவ்வளோ கம்பி இருந்தாலும் காங்கிரீட் எப்படி பேக்கிங் ஆகிருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக கேப் இல்லாமல் பேக்கிங் ஆகிருக்கு. இவ்வளோ கம்பியும் இருக்குது, அதில் ஃபுல்லாக காங்கிரீட்டு ஜல்லியோட எப்படி ஏறி இருக்குன்னு பாருங்கள்.
இப்போ மூணாவது செட்டு cube எடுத்துகிட்டு இருக்கிறோம். மூணாவது செட்டுனா ரெண்டு ரெண்டாக ஒரு செட்டுங்கிறதால இது வந்து 5 6 அந்த ரெண்டு cube எடுத்துகிட்டு இருக்கோம். போடுங்க. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் போட்டிருக்காங்க. 35 தடவை குத்திடணும். 2 4 கார்னர்லேயும் 5 5 டைம் குத்திட்டு சென்டரில் ஒரு 10 குத்திட்டு திருப்பி ஓரத்தில் அப்படியே ஆவரேஜாக ஒரு 5 தடவை குத்திட்டோம்னா 35 தடவை பஞ்ச் பண்ணுறது வந்துடும். 3 ஸ்டேஜாக பண்ணணும். ஒரு ரெண்டு ரெண்டு அங்குலத்துக்கும் ஒரு ஒரு தடவை போட்டு பக்காவாக பேக்கிங் பண்ணி விடணும்.
ம்.
ஓ, எதுக்கு மூட்டை தூக்கிட்டு போற? மூட்டை தேவையில்ல போ.
யாருங்க?
கேட்டு எடுத்து வர மாட்டியா?
ஆமாங்க.
என்ன போய் போடு.
ஆ சொல்லுங்கண்ணா. சரி சொல்கிறேங்க. ஆ சரிங்க, நான் சொல்லிடுறேங்க, சொல்லிடுறேங்க. சரிங்க, சரி சரி. சரிப்பா, அது கொஞ்சம் போடு, கீழே கொட்டிட்டு கொஞ்சம் போடு, கொஞ்சம் போடு. இங்கே வை, இங்கே வை, இங்கே வை. ஆ அது வேண்டாம்.
கையோட இந்த பக்கம் வந்து நம்மளுக்கு காம்பவுண்ட் வாலுக்கு வந்து ரீட்டைனிங் வால் வந்து வால் சைடு வச்சுட்டு இருக்கிறாங்க. இது வந்து நாளைக்கு காங்கிட்டு போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா வச்சுருக்கிறோம். இப்போ வந்து இங்கே இன்றைக்கி வேலை வந்து முடிஞ்சிச்சு. காங்கிரீட் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. 6 cube சாம்பிளும் எடுத்தாச்சு. ப்ராப்பராக வந்து ஒரு குறிப்பிட்ட இன்டர்வல் ஆரம்பத்தில் ஒன்று, இடையில ஒன்று, இப்போ முடிய போகிற ஸ்டேஜில் ஒரு 10 லோடு இருக்கும்போது ஒன்று, அந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுருக்கோம். காங்கிரீட் முடிஞ்சிச்சு, நல்லா வந்திருக்கு. இந்த மாதிரி பெல்ட்டு காங்கிரீட் போடும்போது நம்ம என்ன விஷயங்கள் கவனிக்கணும் அப்படின்னா, சைடு வச்சுருக்கிறதெல்லாம் லைன் பார்க்கணும். ஃபஸ்ட்லேயே லைன் பார்த்தோம் இல்லையா, லைன் பார்க்கணும். கம்பி கட்டிருக்கலாம் எல்லாமே சரியாக இருக்குன்னு ஆரம்பத்தில் செக் பண்ணிட்டோம். அதெல்லாம் செக் பண்ணணும் ப்ராப்பராக. கவர் பிளாக் பார்க்கணும். அது மாதிரி தேவையான மெட்டீரியல் இருக்குதா, ஜல்லி மணல் சிமெண்ட்லாம் இருக்குதான்னு பார்த்துட்டு தேவைப்பட்ட ஆர்டர் கொடுத்துக்கணும். அது மாதிரி ஆளுங்க மிஷினு எல்லாமே வைப்ரேட்டர்லேருந்து 2 வைப்ரேட்டர் வச்சு 2 டீமாக பிரித்து போட்டோம். அந்த மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம செய்யணும். போடும்போது வந்து mixing ratio, water cement ratio எல்லாமே ப்ராப்பராக அப்பப்போ மெயின்டைன் பண்ணணும். பக்கத்தில் ஆள் நிறுத்தி எல்லாத்தையும் செக் பண்ணணும். cube எடுக்கிறதுனா இந்த மாதிரி இன்டர்வலில் க்யூபும் எடுத்து நீங்கள் பார்த்துக்கலாம், நல்லது. இப்போ இது முடிஞ்சிச்சு. கூட்டி விட்டுட்டு ஜல்லி குத்த சொல்லியிருந்தேன், அதெல்லாம் பண்ணிட்டாங்க. நாளைக்கு சைடை பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பைபர் மிஸ் அடிக்கணும், பிட்டுமன் பெயிண்ட் அடிக்கணும், அதுக்கப்புறம் பிளாஸ்டிங் பண்ணணும். இந்த வேலைகள் இருக்குது. நாளைக்கு வந்து ரீட்டைனிங் வால் காங்கிட்டு போட போகிறோம். அப்போ வந்து இந்த மாதிரி சைடு அடிச்சிருக்கோம். என்ன சாட்டர் போட்டு கொடுத்துருந்தோம் முன்னாடியே, சைடு அடிச்சிட்டோம். சைடு வந்து லைன் பார்த்துட்டு சப்போர்ட்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு மிஷின் இங்கே நிற்க சொல்லியாச்சு. நாளைக்கு வந்து காங்கிட்டு போட வேண்டியதான். இன்றைக்கி வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வேலையும் ரொம்ப அருமையாக முடிஞ்சுது, சூப்பராக வந்திருக்கு. நாளைக்கு வந்து ரீட்டைனிங் வால் காங்கிட்டு போடுறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து தொடர்ந்து அடுத்தடுத்து பைப்பர் மெஸ் ஓட்டுறது, பிட்டுமிக்ஸ் பெயிண்ட் அடிக்கிறது, பிளாஸ்டிங் ஒர்க் இது எல்லாமே இருக்குது. தொடர்ந்து நம்ம பேஸ்மெண்ட் லெவலில் வாட்டர் ப்ரூஃபிங், அந்த டேம்னஸ் ஏறாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன வேணுமோ அதுவும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் இந்த சைட்லேருந்து நீங்கள் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.